ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சாம். அவங்க அம்மா வந்து அந்த குழந்தைக்கு விசுவாசம் அப்படின்னா என்ன அப்படின்னு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். நீ எதை கேட்டாலும் ஏசப்பா கிட்ட இருந்து கிடைக்கும். நீ வந்து சன்னை பார்த்து பேசினா கூட அது நடக்கும். ஏன்னா காட் நம்மளுக்கு அந்த பவர் கொடுத்துருக்காரு, நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்ட்டு அந்த குட்டி குழந்தைகிட்ட அவங்க அம்மா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தைக்கு பெருசாக எதுவும் தெரியாது. ஆனால் அவங்க அம்மா சொன்னது உண்மைன்னு மட்டும் அந்த குழந்தை வந்து ஞாபகம் வச்சிருந்தது. ஒரு நாள் அந்த குழந்தை தனியாக ஒரு ரூம்ல இருந்துகிட்டு இருக்கு. அம்மா வந்து ரொம்ப பிஸியாக காலையில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு. நல்ல வேலை கடவுளே, கரண்ட் வந்து இந்நேரத்தில் போயிடுச்சு, நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டேன் அப்படின்ட்டு அவங்க திருப்தியாக இருக்கிற நேரத்தில் அந்த ரூம்லேருந்து ஒரு சத்தம் கேட்குது. ஏசப்பா, என் ரூமில் வந்து இந்நேரத்தில் கரண்ட் இல்லை, எங்கள் ரூமில் கரண்ட் வரட்டும் அப்படின்ட்டு அந்த ரூம்லேருந்து அந்த குட்டி குழந்தையோட சத்தம் அது. அவங்க அம்மா அந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க, ஏசப்பா நான் இப்போதான் அந்த குழந்தைக்கு விசுவாசம் அப்படின்றத என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ அந்த குழந்தைக்கு கரண்ட் வரலன்னா, ஏன்னா அந்த ஏரியாவில் வந்து கரண்ட் போச்சுன்னா குறைஞ்சது ஒரு 10 to 30 minutes current வராது. மினிமம் டைம் ரொம்ப ரேராக தான் அந்த 10 மினிட்ஸில் கரண்ட் வரும். அப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ எப்படி ஏசப்பா குழந்தை கேட்டிருக்கு, உடனே நடக்கலைன்னா அந்த குழந்தையோட விசுவாசம் என்ன ஆகும் அப்படின்ட்டு அவங்க அம்மா யோசிச்சுட்டு, அவங்க அம்மா விசுவாசத்தை கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க அம்மாக்குள்ள அந்த விசுவாசம் அவ்வளோ பெருசாக இல்லை. இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க, ஏசப்பா என் பிள்ளை கேட்டுட்டா கரண்ட் வரணும்னு யோசிக்காம, இப்போ என் பிள்ளை நான் என்ன சமாளிக்கணும், என் பிள்ளை இன்கேஸ் கரண்ட் வரலன்னா என் பிள்ளைக்கு நான் என்னென்னலாம் சொல்லணும் அப்படின்னு அவங்க அம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை அங்கே இன்னும் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கு, ஏசப்பா எனக்கு கரண்ட் வரணும். இந்த யோசனையெல்லாம் அந்த கொஞ்சம் செகண்ட்ஸ் தான். நம்ம மைண்டில் எப்படி யோசிப்போம் அப்படின்றது நமக்கு தெரியும்ல, அது கொஞ்சம் நேரத்தில் நம்ம நிறைய யோசிச்சிருவோம். அந்த குழந்தை ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கு, ஏசப்பா நான் இப்போ இருட்டில் இருக்கேன், எனக்கு கரண்ட் வரட்டும் அப்படின்ற மாதிரி ஏதோ ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கு. அவங்க அம்மாவுக்கு அந்த சத்தம் மட்டும் கேட்குது. அந்த குழந்தை ஆமேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற அந்த கேப்குள்ள கரண்ட் உடனே வந்துருச்சு. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஷாக், எப்படி ஏசப்பா அப்படின்னு. ஆனா அந்த குழந்தை ரொம்ப ஸ்மைலா உட்காந்துட்டு இருந்தது. ஏன்னா என் ப்ரேயரை ஏசப்பா கேட்டுட்டாங்க அம்மா, நான் கரண்ட் வரணும்னு கேட்டேன், கேட்டு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு கரண்ட் வந்துருச்சுமா அப்படின்னு அந்த குழந்தை ரொம்ப ஹாப்பியா சொல்லுது. இதுதான் வேதத்துல சொல்லுது, ஒருத்தன் குழந்தைய போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாதுன்னு. ஏன்னா குழந்தை எதை கேட்குதோ அது அப்படியே விசுவாசிக்குது, அது அப்படியே நம்புது. நாமளும் அப்படிதான், நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே விசுவாசிக்கணும். வேதம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்பணும். இது எப்படி ஆகும், அப்படி எப்படி ஆகும் அப்படின்ட்டு நம்ம யோசிக்காம, நம்ம சுயத்துல யோசிக்காம, தேவனால் இது கண்டிப்பா ஆகும் அப்படின்ற விசுவாசம் மட்டும் இருந்துச்சுன்னா மலைகளை பார்த்து பெயர்ந்து போ அப்படின்னு சொன்னா கூட அது பெயர்ந்து போகும். அவங்க அம்மாக்கு அப்பதான் யோசிச்சாங்களாம், அட விசுவாசத்தை கற்றுக் கொடுத்த நாமும் விசுவாசமா இல்லாம இதுக்கு என்ன மாற்று காரியம் என் பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சோமே அப்படின்ட்டு அவங்க அம்மா ஒரு மிஸ்ஸம், இனி இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் என் பிள்ளை கற்றுக் கொடுத்தது போல நானும் அந்த அசைக்க முடியாத விசுவாசத்துல இருக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா கற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு நாமளும் அதே தான் பண்ண போறோம். அந்த குழந்தை எப்படி விசுவாசித்தோ, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம், எங்க அம்மா சொல்லியிருக்காங்க அதை நான் கேட்குறேன், நான் ஏசப்பாகிட்ட இருந்து பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு எப்படி அந்த குழந்தை விசுவாசிச்சோ அதே போல நாமளும் வேதம் சொல்லியிருக்கு, நான் ஏசப்பா மேல விசுவாசம் வைக்கிறேன், அவர்கிட்ட கேட்கிறேன், நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு விசுவாசத்தோட நாமளும் எல்லா காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்வோம். எல்லாத்தையும் பார்த்து பேசுவோம். Be blessed. Amen.